எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது தவறு. இப்போ நமக்கு நிறைய தெரியும். ஒருத்தருக்கு எனக்கு ராக்கெட் பற்றி தெரியும், ஒருத்தர் இந்த ப்ரோ ப்ரோ மேக்ஸ் ஃபிஃப்டீனா லேட்டஸ்ட்டு அது வந்த உடனே அதை பிரித்து மேய தெரியும் சார் அப்படின்னுவார். அங்கே இருக்க வண்டி, அந்த வண்டி அப்படியே பிரிச்சிருவேன், திருப்பி ரீஅசம்பிள் பண்ணுவேன்வார். எனக்கு உலகத்தில் டெக்னாலஜி தெரியும்வார், இன்னைக்கு இருக்கிற டேர்ன் ஓவர்ஸ் எல்லாம் தெரியும்வார். சரி, பிரம்ம ஞானம் இருக்கா அவனுக்கு? ஆத்ம தத்துவம் தெரியுமா? என்னைக்கான நீ உன்னை பத்தி யோசிச்சிருக்கியா? உலகத்தை பத்தி யோசிச்சிருக்க, உன்னை சுத்தி இருக்கிற வாழ்க்கை யோசிச்சிருக்க? நாகம் நாயம் தேவோ நமர்த்தியோ நபசுஹு நச்சபாதபஹா என்று உன்னை பத்தினதான விஷயம் உனக்கு தெரியுமா? உன்னை நீ உணர்ந்திருக்கிறாயா? இல்லையே. அதுக்கு உனக்கு அவகாசம் கிடைச்சதோ? அதை நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கியோ? இல்லையே. அதை உணர்ந்து அதை அதை உணரலைன்னா பிரயோஜனம் இல்லை. ஜானஸ்ருதின்னு ஒரு அரசன் தான், பேரே ரொம்ப அழகான பேர், ஜானஸ்ருதின்னு பேர் தான் அரசனுக்கு. நல்ல தர்மிஷ்டன், நல்ல பரம தர்மிஷ்டன், உத்தம தர்மிகன். மக்களை எப்படியெல்லாம் ரட்சிக்கணுமோ அப்படியெல்லாம் ரட்சிக்கிறான். மக்களுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் பண்ணித்தரான். அந்த காலத்துல என்ன பண்ணுவான்? நல்ல நல்ல அழகான தோட்டங்கள் அமைப்பா, சத்திரங்கள் அமைப்பா, மக்களுக்கு தேவையான வெள்ள நிவாரணங்கள் வழங்குவா. வெள்ளக்கேடு வந்தாலும் வரக்கேடு வந்தாலும் மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுப்பா. தர்மிஷ்டனா இருக்கான் அந்த ராஜா. ஆனா அவனுக்கு ஆத்ம ஞானம் இல்லை. சில பேர் சொல்லுவான், நான் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கேன், சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணு, யார் வேணாம்னா நல்ல விஷயம்தான், நாலு பேருக்கு உபகாரம் பண்றதை யாரும் தடுக்கலையே, சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணு, பல இடங்கள்ல போய் உதவி பண்ணு. ஆனால் ஆத்ம ஞானத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஆத்ம ஞானத்தை மிஸ் பண்ணிட்டு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? இதுக்கு தான் இந்த கதை, ஜானஸ்ருதியினுடைய கதை. அவனுக்கு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கு, நல்ல காரியங்கள் பண்றான், பக்திமானா இருக்கான், காலத்தால பூஜை பண்றான், ராத்திரி பூஜை பண்றான். அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் தங்களுடைய நித்திய கர்மானுஷ்டானத்தை ஒரு நாள் விட்டதில்லை. இன்னைக்கு ஒரு இருபத்தி ஆறு வயசுல ஒருத்தர் பணிச்சுமை அப்படின்றதுனால சூசைட் பண்ணிக்கிறான்னா அப்படி என்னதான் ஒரு வேலை இருக்கும், அந்த வேலை எந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு பர்டனை கொடுத்துருக்கும். இன்ஃபேக்ட் படிப்பே முடிக்காத ஒரு வயசு அது, இருபத்தாறு வயசுன்றது. அந்த வயசுக்குள்ள பணிச்சுமையினால அவ மன அழுத்தத்துக்கு ஆளாகி சூசைட் பண்ணிக்கிறான்னா இன்னைக்கு இளைஞர்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. நான் சீரியஸா சொல்றேன், இது ஒரு மெசேஜ். நான் அடிக்கடி வருத்தப்படுறது என்ன தெரியுமா? தூங்குறதுக்கும் முழிச்சுக்கிறதுக்கும் ப்ராப்பரான ஒரு டைமிங்ஸ் இல்லாமல் என்னமோ ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் வாழ்ந்துட்டு இருக்கு. கேட்டா ஐடி ஐடின்றான், கை நிறைய பணம் வருது, வாரத்துல ரெண்டு நாள் கிடைச்சா தலைகால் புரியல, மீதி அஞ்சு நாள் புழி புழி புழின்னு புழிஞ்சி எடுத்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு லெவல்ல சக்கையா வெளில வர்றதுல என்ன சுவாமி ஒரு வாழ்க்கை இருக்க முடியும்? காலத்தால பத்து மணிக்கு ஆஃபீஸ் போனோமா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆத்துக்கு வந்துட்டோமா, ஆஃபீஸ் பிரச்சனை ஆஃபீஸோட விட்டாச்சா, ஆத்துக்கு வந்தாச்சுன்னா பொண்டாட்டி புள்ள குடும்பம் குட்டின்னு அமைதியாக இருந்து நமக்கு கஞ்சியோ கூழோ என்ன கையில கிடைச்சதோ கடனோ உடனோ என்ன உண்டோ அந்த வீட்டு விஷயங்களை வீட்டில் பேசிட்டு சந்தோஷமா இருந்துட்டு ஒரு நாள் கிழமை ஒரு சங்கராந்தி ஒரு தீபாவளி அப்படின்னு வந்து நான் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணி ஒரு மகிழ்ச்சியை பரிமாறிக்கிற காலம் எங்க போச்சு?
ராத்திரி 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 என்னன்னா சார் வெள்ளைக்காரனுக்கு இப்பதான் பகல், அதனால தான் நாங்கள் ராத்திரிலாம் கால்ஸ் வரும், நாங்கள் பேசிட்டு இருப்போம், கால்ஸ் வரும், நாங்கள் பேசிட்டு இருப்போம். ரெண்டு மணி மூணு மணி படுத்துக்கச்சே மணி மூன்றரை மணி நாலு மணி. அந்த பையன் சூரிய உதயம் எப்போ சார் பார்ப்பான்? எப்போ அவனுக்கு சூரியன் கண்ணுக்கு தெரியும்? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், வாஸ்தவம் தான், அவனுக்கு பகல் அப்படின்றதுக்கோசரம் நீ ராத்திரி முழிச்சிருக்கல, உனக்கு பகல் பொழுது அவனை ராத்திரியில ஃபோன் பண்ண சொல்றியா? அவனை வச்சுக்க சொல்றியா? இப்ப உனக்கு காலத்தால எட்டு மணிக்கு சூரிய உதயமாய் சந்தியாந்தம் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு சௌக்கியமா உட்காந்து நான் உட்கார்றேன் சார் இப்ப காலைல வா. ஆ எங்களுக்கு ராத்திரி பதினோரு மணி ஆயிடுச்சு, அப்ப நான் மட்டும் நான் இழைச்ச வாயினா? பணம் நீ கொடுப்பேன்றதுக்கோசரம் என்ன வேணா பண்ணலாம், என் ரத்தத்தை எப்படி வேணா உறிஞ்சிக்கலாம் அப்படின்னு நாமளே பர்மிஷன் கொடுத்துருக்கோம்ல. நீ பணம் கொடுக்குற, அதனால என் ரத்தத்தை நீ எப்படி உறிஞ்சிருந்தாலும் நான் உனக்கு ஓகே, அதான அர்த்தம். அப்படிதானே ஒரு வாழ்க்கையை வாழறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூஞ்ச பார்த்து நம்மளால உட்கார்ந்து உபன்யாசம் கேட்க முடியாது, போனை தான் பார்ப்போம். நம்மளால கான்சன்ட்ரேஷன் போயிடுத்து, ஃபோக்கஸ் போயிடுத்து, சொல்ற விஷயம் மனசுக்குள்ள வரதுக்குள்ள பர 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 பரன்னு வேற ஏதோ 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 யோசிச்சுட்டு இருக்கோம். எதுலையுமே முழுமை கிடையாது, எதுலையுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது இல்லை. என்ன சொல்லியிருக்காரு, என்ன கேட்டுட்டு இருக்கோம், என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாது. அதுக்குள்ள தொடங்கி வந்தா பரபரப்பு, ஒரு வேகம். வாழ்க்கையை முழுமையாக தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள். பெற்றோர்கள் கவலையே படுறதில்லை. என் பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், என் பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், கை நிறைய சம்பாதிச்சு முப்பத்தஞ்சு வயசுல கிழவனா போகிறான். எந்த சக்தியும் கிடையாது. முதுகு போயிடுறது, இடுப்பு போயிடுறது, கண் பார்வை போயிடுறது, கண்ணு வறண்டு போயிடுறது, மனசு வறண்டு போயிடுறது, மன அழுத்தம் முழுக்க வருது, மூளையில எதுவுமே நிக்க மாட்டேன்றது. மூணு மணி காலம் நாலு மணி காலம் உபன்யாசங்கள்லாம் நாங்க பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு அட்டன்டிவா மக்கள் கேட்பா. ரெண்டாயிரத்தி பத்து வரையிலும் அது இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இந்த சாதனம் டெவலப் ஆக ஆரம்பிச்சதுல இருந்து உட்கார்ந்து கேட்கறது இல்ல. ஒரு மணி கால உபன்யாசம் பண்ணினாலேயே அதுல மூணு நிமிஷத்துக்கு மேல யாரும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. அதுவே அதிகம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல கேட்பாத, பிளேபேக் ஸ்பீடு வச்சு கேட்பாத. என்னமோ ஒரு பரபரப்புல இருக்கும், என்னமோ ஒரு வேகத்துல இருக்கும், எதையோ கவனிச்சுட்டு இருக்கும், எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் தெரியாது, எதை பத்தியும் தெரியாது. நான் ஏதோ உபன்யாசத்தை விட்டு டாபிக் விட்டு வெளியே போயிட்டு மோ மொக்க போட்டுட்டு இருக்கேன், போர் அடிச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டா. ஏன் சொல்ல மாட்டான்னா அவளுக்கு அது அவசியம் இல்லை அப்படின்னு விட்டுடுறா. அப்படி இல்லை, நான் நிஜமாவே இளைய சமுதாயத்தை பார்த்து வருத்தப்படுறேன், பரிதாபப்படுறேன். இப்படியே போச்சுன்னா இந்த காலம் இன்னும் என்ன ஆக போறதோ, ஏற்கனவே நாம ரொம்ப தூரத்துல வந்துட்டோமே, இன்னும் வரக்கூடிய அடுத்த சந்ததி முழுக்க முழுக்க அந்த மூளை மழுங்கி போயிடுமே ஒரு பயத்துல நான் இதை சொல்றேன். அந்த ஃபியர் என்கிட்ட இருக்கு. கல்வின்றதான பேர்ல அழுத்தம், வேலைன்ற பேர்ல அழுத்தம், குடும்பம்ன்ற பேர்ல அழுத்தம், எல்லாத்துலயும் ஒரு அழுத்தம். எங்க தாங்கிறது, எப்படி தாங்க முடியும்? ஏன் ஆத்ம ஞானம் இல்லை. ஸ்கூல் படிக்கச்சே டான்ஸ் உண்டு, பாட்டு உண்டு, டென்னிஸ் உண்டு, வாலிபால் உண்டு, செஸ் உண்டு.
மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கிடையாது, ஒரு அமைதியான ஒரு பிரேயர், அமைதியான ஒரு ஆத்ம சிந்தனை, அமைதியான ஒரு ஒரு மனோபாவம் அவளுக்கு அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜானஸ்ருதி, அம்பரீஷன், கேகையன், அஸ்வபதி, இந்த மாதிரி எவ்வளவு ராஜாக்கள் இருந்திருக்கா. அவள்லாம் இருபத்தி நாலு இன்ட்டு செவன் மக்கள் பணி ஆற்றியவர்கள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மக்கள் பணி ஆற்றியவர்கள். ஆனால் ஒரு நாள் அவ தங்க தர்மானுஷ்டானத்தை விட்டதில்லை, சந்தி சாவித்திரியை விட்டதில்லை, பகவத் பூஜனையை விட்டதில்லை, பெரியோர்கள் வந்தா அவர்களை உபச்சரிக்க மறந்து விட்டதில்லை. சில பேர் சொல்லுவா, நீ எல்லா உபன்யாசத்தையும் ஒன்று சொல்றேன்னு. ஆமா, ஒவ்வொரு உபன்யாசத்துக்கு புதுசு புதுசா பத்து பேர் வந்தா அவளுக்கு மறுபடியும் சொல்ற மாதிரி தான் ஆகுறது. அதனால தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த மெசேஜ் முழுக்க போய் ரீச் ஆயிருதுன்னா நாமே சொல்ல போறோம். ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருதுன்னா நாமே சொல்ல போறோம். வரலையே, எவ்வளவு சொல்லியோ எவ்வளவு அரை கோல் விடுத்தோ அவேர்னஸ் வரலையே, அப்ப என்ன பண்றது? சொல்லிட்டு தான் இருக்கணும், சொல்லதான் ஆகணும், வேற வழி கிடையாது. இவ்வளவு பெரிய ராஜா சக்கரவர்த்தி, ஒரு குடை கீழே உலகத்தை ஆளக்கூடிய வல்லமை பெற்றவன், ராஜரிஷியா இருந்தான். அம்பரீஷன் ராஜரிஷியா இருந்தான், ஜனகர ராஜரிஷியா இருந்தார். சக்கரவர்த்திகள் டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல, என்ன சார் பண்ணுவான், எங்க பசங்க என்ன சார் பண்ணுவோம், ஐயோ பாவம் இப்பதான் கால்ஸ் முடிச்சுட்டு போய் தூங்க போயிருக்கான். எப்ப? கார்த்தால அஞ்சு ஐம்பதுக்கு. அதுதான்டா உதயம், உஷக்காலண்டா, பிராம முகூர்த்தண்டா, அந்த சமயத்துல தான்டா எழுந்துக்கணும். அந்த சமயத்துல தூங்க போனா நீ எப்ப எழுந்துப்படா? இத ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணி ஆழ்வார் பாடியிருக்காரு தெரியுமா? காலை வெய்யோருக்கு முன் ஓட்டு கொடுத்த கங்குற்குறும்பர் மாலை வெய்யோன் படவையகம் மேவுவார் அன்ன கண்டும். கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஃபேக்டரி பஸ் வருதுன்றதுனால அவசர அவசரமா எழுந்து காக்கா மாதிரி குளிச்சுட்டு எத்தையோ கையில வாங்கிட்டு இல்லை ஆஃபீஸ் கேண்டீன்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்னு காலை வெய்யோர்க்கு முன் ஓட்டு கொடுத்த கங்குற் குறும்பர். சூரிய உதயத்துக்கு முன்னாடி அவசர அவசரமா எழுந்து கம்பெனி பஸ் வந்தது. அது இங்கேருந்து பெருங்களத்தூர், இது அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி போனோம். டிராஃபிக்ல பஸ்ல ஏறினா சரின்னு அவசர அவசரமா ஏறி பஸ்ல உட்காந்துக்கிறான். ஒரு டீயோ காஃபியோ சாப்பிட்டு ஓடி போயிடுறான். ஏறி உட்காந்து கண்ண முடியினான்னா அந்த பஸ் ஒன்னே முக்கால் மணி நேரம் டிராவல் பண்ணி ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி எங்கேயோ திருவள்ளூர் கிட்ட ஃபேக்டரி இருக்கு. அந்த ஃபேக்டரி உள்ள போறது. உள்ள போனா கண்ணை முழிச்சு பார்க்கறான், மொத்தம் லைட்டை போட்டு வச்சிருக்கான். ஃபேக்டரி உள்ளே இருக்கான். சாயங்காலம் ஆறு மணி, மறுபடியும் ஃபேக்டரி பஸ் வருது, ஏறிக்கிறான், வெளில வரான், கும்முன்னு இருட்டு இருக்கு. இவன் எங்க லைஃப்ல சூரியனை பார்த்திருக்க முடியும்? மாலை வெய்யோன் பட வையகம் மேவுவார் அன்ன கண்டும். காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருள கிளம்பி போயிடுறான். ராத்திரி இருட்டின பிறகுதான் ஆத்துக்கு வரான். எங்கடா அவன் சூரியனை பார்த்திருக்க முடியும் அவனுடைய லைஃப்ல? ஃபேக்டரி உள்ள இன்டீரியர் தானே, மொத்தம் லைட் தானே போட்டு வச்சிருக்கோம், எங்க சூரியன் தெரியும்? நந்தந்தி உதித்த ஆதித்யே நந்தந்தி அஸ்தமிதே ரவோ. இது அப்படியே ராமாயணத்துல பரதன் சொன்னான். சூரியன் உதித்த பொழுது மக்கள் என்ன பண்றான், இன்னைக்கு ஃபேக்டரிக்கு போறோம், தீபாவளி போனஸ் வருது, கம்பெனியில நமக்கு தீபாவளி போனஸ் கொடுக்க போறா, நம்ம வாங்கிட்டு வர போறோம், குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு கிளம்பி போறான். நந்தந்தி அஸ்தமிதே ரவோ, சாயங்காலம் இருட்டி போச்சு. உடனே ஃபோன் பண்றான், நீ ஒன்றும் ஆத்திர எதுவும் ரெடி பண்ணாத, நாம வெளியில போய் சாப்பிடலாம், வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு. நந்தந்தி உதித்த ஆதித்யே நந்தந்தி அஸ்தமிதே ரவோ ஆத்மானம் நாவபுத்தியந்தே மனுஷாக ஜீவிதக்ஷயம். இன்னைக்கு கார்த்தால எழுந்ததுல இருந்து சாயங்காலம் வரலும் எனக்காக நான் என்னடா பண்ணினேன்?
என் ஆத்மாவை ரட்சித்துக் கொள்வதற்கு நான் என்ன பண்ணினேன்? என் ஆத்ம லாபத்துக்காக நான் என்ன பண்ணேன்? பணம் வாங்கினேன், கொண்டாட்டி பிள்ளையை சந்தோஷப்படுத்தினேன், அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்தினேன், எனக்கு ஒரு பைக் வாங்கினேன், ஒரு கார் வாங்கினேன். அதெல்லாம் ஆத்ம லாபம் இல்லைன்னு கூட தெரியலையே. நீ பத்து டிகிரி வாங்கி தலையில தொப்பி போட்டுன்னு என்ன பிரயோஜனம்? இத்தனை டிகிரிகள் வாங்கி என்ன பிரயோஜனம்? ஜானஸ்ருதி பரமதர்மிஷ்டனா இருந்தான். ஆனா அவனுக்கு ஆத்ம ஞானம் இல்லை. சில மகரிஷிகள் பார்த்தா, ஐயோ இவ்வளவு நல்ல ராஜா ஆத்ம ஞானம் இல்லாமல் பாழா போறானே, அவனுக்கு ஏதாவது நாம ஹெல்ப் பண்ணணுமேனு யோசிச்சா, அவருக்கு ஏதாவது நல்லது பண்ணணுமேனு யோசிச்சா. ஒரு நாள் மொட்டை மாடியில ஓப்பன் டெரஸ்ல கட்டில் போட்டுண்டு ஜானஸ்ருதி படுத்துட்டு இருக்கான். நாலு மகரிஷிகள் கொக்கு ரூபத்துல அவன் தலைக்கு மேல பறந்து போறான். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில், பட்சிகளுடைய பேச்சுது. டெரஸ்ல ஓப்பன் டெரஸ்ல படுத்துட்டு இருக்கான். அவன் தலைக்கு மேல இவ பறந்து போறா. முன்னாடி ஒரு கொக்கு, பின்னாடி ஒரு கொக்கு, அது ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னாடி வருது. முன்னாடி போற கொக்கை பார்த்து பின்னாடி வந்த கொக்கு சொல்லிட்டு போபோ பல்லாட்ச பல்லாட்ச அப்படின்னு அர்த்தம். ஈட்டி மாதிரி கண்ணு இருக்கு, ஆனா குருட்டு கொக்கேன்னு அர்த்தம். டேய் பறந்து போயின்றது ஒண்ணு கொண்டு, பறவைகள்லாம் ஒண்ணு கொண்டு முன்னாடி பின்னாடி பறந்து போகும் இல்லையோ, அப்படி பறந்து போச்சே, ஏ குருட்டு கொக்கே, ஏ குருட்டு கொக்கே அப்படின்னு பின்னாடி வந்த கொக்கு கூப்பிட்டுது. என்ன என்ன இப்படி பாட்டுக்கு பறந்துட்டு இருக்க, ஆகாயத்துல பறக்கிற என்ன தப்பு? இல்ல கீழே ஜானஸ்ருதி படுத்துட்டு இருக்கானோ இல்லையோ, அவன் தேஜஸ் அதனுடைய ரேடியேஷன் இருக்கே, அது ஒன்னை சுட்டு பொசிக்கிடுமே. நீ நேர ஜானஸ்ருதி தலைக்கு மேல பறக்கிறியே, சுத்தி தானே போகணும், நேர போ போச்ச அந்த ரேடியேஷன் வருமே, வந்தா உன்னை சுட்டுடுமே, நீ பொசுக்கி போயிடுவியே அந்த தேஜஸ்னா. அது சொல்லுது, ஆ பெரிய ஜானஸ்ருதி இவன் மகாத்மா ரைக்வரான, இவன் தேஜஸ் என்ன சொல்றதுக்கு சதான் போடா அப்படின்னு போயிடுத்து. டப்புன்னு எழுந்து உட்காந்தான். நல்ல உபன்யாசம் கேட்டுட்டு இருக்குச்சு. பக்கத்துல இருக்குவா அப்படின்னா என்னாச்சு அப்படின்னு எழுந்து பார்க்குறோம் பாருங்க. ஏன்னா நாம பரவச நிலையில இருந்திருக்கோம் தெரியுது. அந்த மாதிரி ஜானஸ்ருதி டக்குன்னு இருந்தான். என்ன சொல்லிட்டு இந்த கொக்கு, நம்ம தேஜஸ் சுட்டுடுவோம் பொசிக்கிடும்னா, இவர் என்ன பெரிய ரைக்வர் என்ன, இவர் தேஜஸ் என்ன சொல்றதுக்குன்னா, அப்ப ரைக்வர்ன்ற ஒரு மகா ஞானி போல இருக்கு, யாரோ ஒரு மகா ஞானி ரைக்வர் இருக்கார், அவர் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு ராத்திரி தூங்காம முழிச்சிருந்தான். எப்படாப்பா காத்துல வர போறது, எப்படாப்பா காத்துல வர போறதுன்னு காத்துந்தான். மறுநாள் காத்துல பொழுது விடிஞ்சது. க்ஷத்தான்னு பேரு, க்ஷத்தான்னு பேரு அவருடைய கமாண்டர் இன் சீஃப். அவனை கூட்டம், டேய் போய் இமீடியட்டா என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ரைக்வர் எங்க இருக்கா கண்டுபிடிச்சிடுவா, சீக்கிரமே அவரை போய் கண்டுபிடிச்சிடுவா அப்படின்னா. க்ஷத்தான்றவன் யாரு? ஜானஸ்ருதியினுடைய அஜித் தோவல். அதனால அவன் எங்க வேணா போய் எப்படியான பூந்து உள்ள போய் பார்த்துட்டு வருவான். அதுக்காக அவன் போறான், தேடி போனான். ஊரெல்லாம் தேடினான், எங்கெங்கேயோ தேடி பார்த்தான், எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனான். எங்க போனாலும் அவனுக்கு ரைக்வர் கண்ணில் படல, ரைக்வர் கண்ணில் படல. திரும்பி வந்தான், ஜானஸ்ருதி கிட்ட கேட்டான், சொன்னான், என்ன ரைக்வரக்கா கண்டுபிடிக்க முடியல. எங்க பார்த்த? சினிமா தேட்டர்ல பார்த்தேன் பார்த்தேன் ஷாப்பிங் மால்ல பார்த்தேன், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல பார்த்தேன், வெங்கடாராயண ரோட்ல பார்த்தேன். ஜனங்கள்லாம் எங்க திரள் திரளா வந்த, அங்கேருந்து சிங்கேரி மடத்துக்கு போனியா? போல. ஏன் அங்க யாருமே இல்லை போல.
அட பைத்தியமே, ஒண்ணு தெரியுமா உனக்கு? ஆத்ம ஞானிகள் கும்பல் இருக்கிற இடத்துல இருக்க மாட்டாடா, ஏகாந்தமா தான் இருப்பா, தனியா தான் இருப்பா. மக்கள் நடமாட்டம், மக்கள் கூடக்கூடிய இடத்துல ஆத்ம ஞானிகள் என்னைக்குமே இருக்க மாட்டா. ஜனங்களே இல்லாத இடத்துல அவ தனிமை விரும்புகள். ஏன் உட்கார்ந்து அப்பதான் அவளுடைய தியானம் சித்திக்கும். பகவான் கிருஷ்ணனே சுச்சௌ தேசே பிரதிஷ்டாய ஸ்திரமாசீனமாசனஹா நாத்யுச்சிதம் நாதிநீச்சம் சைலாஜன குஷோத்தரம்னு எத்திர ஏகாகிரதா தத்திர அவிசேஷாத் பிரம்மசூத்திரம், கிருஷ்ணனுடைய கீதை. தனியா இருக்கணும், பத்து பேர் நடுவில் உட்காந்து கூடாது. நீ ஆத்ம ஞானியா இருக்கன்னா அதுக்கு தாத்பரியம் அவளை வெறுத்துட்டு தனியா போறது அர்த்தம் இல்லை. உன்னுடைய தியானத்திற்கு தடங்கள் இல்லாமல், சத்தம் இல்லாமல் எங்க உட்கார்ந்தா மனசு ஏகாந்தமா இருக்குமோ, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாளோ, அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து நாம ஜபம் பண்ணணும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல. நாம இந்த உபன்யாசம்லாம் கேட்டு இன்னைக்கு ஜபம் பண்ணலாம்னு ஆத்துக்கு போய் உட்காந்தா அப்பதான் போனை சைலண்ட் போட மறந்துட்டோம்னு தோன்றது. அது அலறோ அலறுன்னு அலறது. இது என்ன இந்த மனுஷன் திடீர்னு உட்காந்து தியானம் பண்றது, இது தொத்தியோனம் தானே, இதுக்கு எதுக்கு தியானம் அப்படின்னு நினைச்சு அவளும் அந்த போனை அட்டன் பண்ண மாட்டா வேணும்ட்டு. நமக்கா தியானம் பாதி, போன் பாதி, மாட்டி முழிப்போம் நம்ம. எத்திர ஏகாகிரதா தத்ர அவிசேஷாத், எங்க உனக்கு ஏகாந்தமா இருக்க முடியுமோ அங்கதான் உட்காரணும். இவன் தேடி போனான் மறுபடியும் ரைக்வர ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா ஜனசந்ததியே இல்லாத ஒரு இடம். அங்க ஒரு பழைய வண்டி ஒன்று இருக்கு, சகடம். இப்பெல்லாம் காரு பஸ் எல்லாம் தூக்கி கண்டம் டானெல்லாம் தூக்கி போட்டுருப்பா, அது மேலே அப்படியே செடி கொடியெல்லாம் முளைச்சு கிடக்கும், அது யாருமே யூஸ் பண்ண மாட்டா இல்லையா? அந்த மாதிரி கண்டம்டான ஒரு வெஹிக்கிள். அதுக்கு அடியில ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கார். உடம்பெல்லாம் சொறி சரங்கு, பட பட படையா சொறி, சொரிஞ்சி சொரிஞ்சி அந்த இடம் புண்ணாகி சீழ் பிடிச்சு அந்த சீழ் புறையோடி போய் அதுல புழு நெளியிறது. ஒருமா அப்படியே அதுல சீழ புழு புழு உண்டாயிடுத்து. அவர் உடம்புல அந்த புண்கள் புண்ணு ஏற்பட்டு அந்த புண்ணுல புழுக்கள் உண்டாயிடுத்து. சொரிஞ்சு உட்காந்துருக்கு. சீழ புழு இருந்ததுன்னா அந்த புழு குழ குழன்னு அந்த சீழ் இருந்ததுன்னா என்ன ஆகும்? வழுக்கி கீழே விழும் இல்லையா? ஒரு சின்ன இலை எடுத்து அந்த கீழே விழுந்த புழுவை அப்படி இலையில எடுத்து திருப்பி புண்ணு மேல போட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இப்படி கூட ஒரு கேரக்டரா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு அவர். சத்தா போனா எதுக்கும் இவர் ஒரு வார்த்தை கேட்டு வைப்போம். என்னன்றது, சுவாமி ரைக்வர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தெரியுமா? அவர் பெரிய ஞானியாமே, ஆத்ம ஞானியாமே, அவரை தேடி நான் வந்திருக்கேன், அவர் எங்க இருக்கார், நீ ஏதாவது கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு அந்த அந்த பிச்சைக்கார லுக்கில் உடம்பெல்லாம் புழுத்து போயிருக்கிற அவரை பார்த்து கேட்டவுடனே, ஆத்ம ஞானியா, பெரிய பிரம்மவித்தா, அப்படிலாம் உண்டான்னு தெரியாது, ஆனா ரைக்வரை தெரியும். ஆ, அவரை தான் தேடி வந்தேன், எங்க இருக்கார், எங்க இருக்கார், எங்க இருக்கார்? நான் தான் அது. என்னது நீரா? இவனுக்கு சந்தேகம், ராஜா தான் ரைக்வரை தேடுறான்றதுனால எல்லாரும் நான் தான் ரைக்வரை சொல்லி போடலையோ.
இப்போ இந்த ஃபோன் இருக்கு, யார் இந்த ஃபோனை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாரும் கை தூக்குவா. ஏன்னா ஒன் பிளஸ் நோட் பேடு புது ஃபோனு, ஆஹா பார்த்தா நல்லா இருக்கு, அப்போ எங்களுக்கு தான் எல்லாரும் சொல்லுவா. யாராவது ஒருத்தர் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டால் தான் ஒருத்தரா யோசிப்பா, என்ன மாடல் சொல்லுங்கன்னா மாட்டிப்பா. அந்த மாதிரி ராஜா கூப்பிட்றான்னா எல்லாரும் ஆ நான் தான் ரைக்கர், நான் தான் ரைக்கர் சொல்லலாம், நான் தான் ஆத்ம ஞானி சொல்லிக்கலாம். அதுவும் பார்த்தா எப்படி இருக்கு ஞானினா அண்ணா சால்வையெல்லாம் போட்டு தோடாலாம் போட்டுட்டு அப்பப்போ ஜிமிக்க கமல் ஆட்டிட்டு நான் எப்படி நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு கையில் இருக்கிற தோடா மோதிரத்தெல்லாம் காமிச்சிட்டு ஆ ரைட் ஓகே சுவாமி நிறைய சால்வையெல்லாம் போட்டுருக்காரு, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டிசைனாக போட்டுருக்காரு, அதுவும் கான்ட்ராஸ்டாக வேற போட்டு வரார் கலர் காம்பினேஷனில், அதனால் இவர் தான் நல்ல ஞானின்னு சொல்லலாம். இது உடம்பெல்லாம் புழுத்து போய் சொறி சரங்கு வந்து அந்த புழுவை கீழே விழுந்து அதை எடுத்து கையில் விட்டு விட்டுட்டு நான் நியாயமா இருக்குது, நான் நியாயமா இருக்கேன், இப்படி கூட உண்டா, நான் தான் ரைக்கர் அப்படின்ட்டு. உடனே ஓடி போய் ஜானஸ்ருதி கிட்ட சொன்னான். ஓடி வரான் ஜானஸ்ருதி, தங்க தாம்பாளம், வெள்ளி தாம்பாளம், ரத்னம், வைரம், வைடூரியம், தங்க காசுகள், உயர்ந்த பட்டு பீதாம்பரங்கள், சாதராக்கள் கொண்டு வரான். அவர் திருவடியில சமர்ப்பிக்கிறான். விழுந்து விழுந்து சேவிக்கிறான். சுவாமி அடியன், சுவாமி அடியன்னா. என்னப்பா அடியனுக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்ணணும். ஆ ராஜா என்ன மாதிரிலாம் சம்பாவனை பண்றான், எவ்வளவு பைசா கொடுக்குறான் நமக்கு, இது இத்தனை நாள் தெரியாம போச்சே, இதுக்கெல்லாம் நம்ம ஈஸியா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாமே, இனிமே ராஜ வைத்தியமாச்சே, ட்ரீட்மெண்ட் ஈஸியாயிடுமே, ராஜா வைத்தியம் நடக்குமே அப்படின்னு ஒத்துக்கலாமோ இல்லையோ? ஒத்துக்கல. இந்த கதையை அப்படியே நிறுத்துக்கோ. இப்போ ஒரு டீவியேஷன் கொடுக்குறேன், கதைக்குள் கதை. இப்ப ரைக்கர் கிட்ட ஜானஸ்ருதி வந்திருக்கான், பொன்னையும் மணியும் தங்கத்தையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் சமர்ப்பிக்கிறான். எனக்கு பிரம்மஜானம் சொல்லிக் கொடுன்றான். முடியாதுன்ட்டார் அவர். ஏன்? ஏண்டாப்பா பிரம்மஜானம்ன்றது அவ்வளவு சுலபமா? வா இந்த உட்கார் அப்படின்னு சொல்லிடுவாடா. ஜானஸ்ருதி எல்லாத்தையும் தூங்கிண்டு தூக்கிண்டு ரைக்வர் கிட்ட வரா. ரைக்வர் அங்க இருக்க ஓடி வந்து அவருக்கு காணிக்கைகள் சமர்ப்பிக்கிறான். சுவாமி எனக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்ணுங்கன்றான் ரைக்வர் இடத்துல. நான் எதுக்குடா உனக்கு பிரம்ம ஞானம் உபதேசம் பண்ணும்? இல்ல உனக்கு பொண்ணை கொடுக்குறேன், பொருளை கொடுக்குறேன், நான் என்னடா பண்ண போறேன்? இப்ப எதுக்காக நீ இதெல்லாம் எனக்கு கொடுக்குற? இல்ல பிரம்ம ஞானம் வேணும்னு. அப்ப உனக்கே தெரியுதுல்ல இதை விட பிரம்ம ஞானம் வசத்தின்னு. இது வசதியா இருந்தா இதை கொடுத்து பிரம்ம ஞானத்தை என்கிட்ட கேட்பியா? இந்த பொண்ணும் பொருளும் வசதியா இருந்ததுன்னா இதை கொடுத்த பிரம்ம ஞானத்தை எனக்கு கேட்பியா, என்கிட்ட கேட்பியா? அப்ப இதை விட பிரம்ம ஞானம் உயர்ந்ததுன்றதுனால தான் இதை கொடுக்குற. அப்ப நிகீனமான தாழ்ந்ததான இதை வாங்கிட்டு நான் எதுக்கு உனக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்ணணும்? பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, ஆனா புழுவை எடுத்து எடுத்து மேல போடுறதை மட்டும் நிறுத்தல அவர். அதை கீழே வழி கழுவி விடுறதுல தூக்கி தூக்கி மேல போட்டுட்டு இருக்காரு, அந்த காரியத்தை அவர் பண்ணிட்டு இருக்காரு. நான் எதுக்குடா உனக்கு உபதேசம் பண்ணணும்? இதுனா முட்டாள்தனமா இருக்கு, இதுனா பைத்தியக்காரத்தனமா இருக்கு. சாரி, என்ன சுவாமி இப்படி சொல்லிட்டு, நிறைய தங்க காசு தரேன், வேண்டாம். நிறைய பசுக்களை தரேன், நிறைய பசுக்களை தரேன். பசுமாடு வச்சு யாரும் அவசரப்படுறது இல்லை சுவாமி. இப்போ அட்லீஸ்ட் இப்போ யாரும் பசுமாடு வச்சுட்டீங்கன்னா ஒரிஜினல் நெய்யில பெருமாளுக்கு நல்ல வஸ்துக்களை பண்ணலாமே.
அதை பண்றதா தான் என்னைக்குமே பண்ணிருப்பேனே, அதை தான் விட்டனே. வீட்டில் பசுமாட்டை ஒழிச்சு கட்டினோம், ஹிந்துக்கள் அத்தனை பேரும் நடுத்தருவில் நிற்கணும். எப்ப மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளேருந்து வெளியில அமுச்சுட்டு வெளியில இருந்த ஒன்றை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தோமோ, என்னது? டாய்லெட்டு. அது எங்க இருக்கும்? வீட்டுக்கு வெளியில இருக்கும். புழக்கடைன்னு பேர் அதுக்கு. எங்கேயோ வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். அதை கொண்டு வந்து நடு ஹாலில் போட்டு பார்ட்டிஷன் பண்ணி அட்டாச்சு அட்டாச்சு இது ஃபேமிலியோட அதை அட்டாச் பண்ணினோம். ஃபேமிலியோட அட்டாச் பண்ணிக்க வேண்டிய பசுமாடை வீட்டை விட்டு வெளில அமிச்சோம். இப்போ எப்படி நிற்கிறோம்? இப்படிதான் நிற்கும். எதை உள்ள கொண்டு வரணும், எதை உள்ள சேர்க்கணும், எதை வெளில சேர்க்கணும், விவஸ்தையை விட்டுட்டோம்ல, விவஸ்தையை விட்டுட்டோம்ல. அப்படிதான் இருக்கும் வீடு. வேற எப்படி இருக்கும் வீடு? லட்சுமி கடாட்சம் எங்கேருந்து வரும்? சாணின்றதான ஒரு கான்செப்டே மறந்துட்டுமே. சாணி இருந்தால் மட்டும்தான் லட்சுமி கடாட்சம் சித்திக்கும். வெறும் தண்ணி தெளிச்சு பினாயில போட்டு அலம்புறதுனாலையோ இல்லைன்னா அந்த வேக்யூம் கிளீனர் வச்சு கிளீன் பண்றதுனாலயோ ஒரு பிரயோஜனம் இல்லை. அது சுத்தின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆஹ் அதுல இருக்கக்கூடியதான ஒரு வைப்ரேஷனை we are missing it. இப்போ அதுக்கு கூட வழி வந்துட்டு ஆம் உள்ள ஒரு மிஷின் சுத்திட்டே உட்காந்துருக்கு. அதுவும் நாமளும் சுத்திட்டு இருக்கோம், அதுவும் சுத்திட்டு இருக்கு. தொடப்பத்துக்கு கூட மிஷின் வந்துருது. இப்போ அதாவது வேக்யூம் கிளீனராக நாமளாவது எடுத்து போய் பிரிக்கின்றோம், அந்த லட்சணம் கூட கிடையாது. இது அதுவே போய் வந்துடும். நம்ம பாத்துக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னா இங்கேருந்து யாரும் ஆர்டிஓ கூட நம்ம அளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தொடப்ப மிஷினை கேட்டால் சொல்லிடும், உங்க அது கிச்சன் இவ்வளோ தூரம் இருக்கு, அகல நீளம் இருக்கு, உங்க அது பெட்ரூம் இவ்வளோ அகல நீளம் இருக்கு அப்படின்னு அந்த தொடப்ப கட்ட மிஷின் ஒன்று இருக்கு இல்லையா, அதை சொல்லிடும் நம்மளுக்கு. அது கரெக்டாக அளந்து வச்சிருக்கு. என்ன அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். ஆத்திர அச்சுதா அனந்தா கோவிந்தா போய் அலெக்சா அலெக்சான்னு வந்துடுது. புத்தி எங்க போகும்? அச்சுதா அனந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத்துன்னு போக கடைசியில் அலெக்சா அலெக்சா அலெக்சான்னு கூவிட்டு இருக்கோம் நம்ம. அலேக்கா போயிட்டு நம்மளுக்கு தர்மங்கள்லாம் எல்லாம் இவன் கொண்டு வந்து கொடுத்தான், ஒண்ணுனா கொடுத்தான், ஒண்ணுனா சமர்ப்பிச்சான். வாண்டாம் வாண்டாம் வாண்டான்ட்டு. இல்லை இல்லை இல்லை, நீங்க எப்படியாவது எனக்கு உபதேசம் பண்ணணும், எப்படியாவது எனக்கு உபதேசம் பண்ணணும், முடியாதுன்னாரு. கடைசியில ராஜா ஒரு காரியம் பண்ணா, தன் பெண்ணை ரைக்வருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு கொண்டு வந்து நிறுத்தினான். சுவாமி உடம்பெல்லாம் பட சொறி சரங்கு புழுத்து போய் கிடக்கிறது, அப்படியே சீழ் வடிகிறது, சீழ புழு நொழியிறது. அவருக்கு போய் இந்த பெண்ணை கொடுத்தா என்ன ஆகும்? நியாயமா தர்மமா? இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமா? எவ்வளவு மோசமான ஒரு மனோநிலை இல்லையா? பார்த்தா ரைக்வர், சரிடா உனக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்றேன்ட்டு, பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்றேன்ட்டு. ஆஹா, கிழவன் நன்னா தான் பண்ணிருக்கான் ஐயா, வாண்டா வாண்டானது இருக்குதானா? இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம் தான் கிழவன் இந்த ஆசைப்பட்டானா? ரைக்வர் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கல. ஜானஸ்ருதி கொண்டு வந்த சம்பாவனையில ஒரு குந்துமணியை கூட தொட்டு பார்க்கல. ஆனா அவனை இவ்வளவு தூரம் பரீட்சை பண்ணி உண்மையிலேயே பிரம்ம ஞானத்தை ஆத்ம ஞானத்தை சம்பாதிக்கும் மனோநிலையில இவன் இருக்கானா, அதுக்கு உண்மையிலேயே இவன் தகுதி படைத்தவன் தானா என்பதை ஆராய்ந்து பார்த்து நிச்சயமாக ஜானஸ்ருதிக்கு அந்த தகுதி இருக்குன்ற காரணத்தினால அவனுக்கு சம்பர்க்க வித்யை, பரதேவதையான நிருசிம்மனை உபாசிக்கக்கூடிய வித்யா விசேஷத்தை ஜானஸ்ருதிக்கு ரைக்வர் உபதேசம் பண்ணினார்.
இதுக்கு முன்னாடி மூணு கதை சொன்னோம். ஒன்னு இந்திரன் விரோச்சனன் வந்து பிரம்மதேவர் இடத்துல வித்யாபியாசம் பண்ணுது. இன்னொன்னு பிரம்மா இந்திரனுக்கு உபதேசம் பண்ணி தான் மறந்து போனது. மூணாவது ஒரு திருடன் தான் ஞானியா வேஷம் போட்டதுனால வாண்டா வாண்டான்னு அவனுக்கு உயர்ந்த விஷயம் கிடைச்சது. இது மூணுத்தையும் ரைக்வருடைய சரித்திரத்துல நாம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா, ஜானஸ்ருதி அவர் பண்ணின பரீட்சை, ஜானஸ்ருதிக்கு ஏற்பட்டதான அத்தியவசாயம், தம் பெண்ணையா அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாவது பிரம்ம ஞானத்தை பெற வேண்டும் தான் அவனுடைய துறை, அதுக்கு ரைக்வருக்கு அவனிடத்துல இருந்ததான கிருபை, இவ்வளவு விசேஷங்கள் அங்க காண்பிக்கப்படும். இத்தனை அற்புதமான விஷயங்கள் அங்கே காண்பிக்கப்படுகின்றன. உபனிஷத்துல கொட்டி கிடக்கிறது கதை ஒன்றும் குறைச்சலே கிடையாது.